நம்ம மனசுல எப்பவுமே தன்னம்பிக்கை இல்லாமலே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் இறைவனை வேண்டாத நாட்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று காணப்படுறோம் இல்லை. அந்த தன்னம்பிக்கை வருகின்ற நாட்களாக நம்ம ராசியிலேயே முதல் அடி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதே சூரிய பகவான் நம்ம ராசியில வருது. ஏன்னா அவர் 9ஆம் அதிபதி அல்லவா நம்மளுக்கு. அவர் 9ஆம் அதிபதி பஞ்சமஸ்தானத்துல உட்காரும் பொழுது யோகத்தை கொடுக்கணும், தலை நிமிர்ந்து வாழணும், நம்மளும் தன்னம்பிக்கையோட வாழணும்னு சொல்றோம் இல்லை. அந்த தன்னம்பிக்கை கொடுக்க போறார் சூரிய பகவான். இந்த மாதம் ஒரு தெளிவான ஒரு மைண்டை கொடுத்து இருக்கின்ற வேலையை ஒழுங்காக செஞ்சுட்டு நாம முடிச்சுட்டு நம்ம வேலைக்கு போயினே இருக்கலாம், வீட்டுக்கு போயினே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தகவல் தொடர்புகள் உங்களுக்கு நிரந்தரமாக வைப்புத்தொகை என்று சொல்ற மாதிரி உங்கள் தகவல் தொடர்பு தான் மொத்தமே உங்களுக்கான ரூபாவே. அரசாங்க தரப்பில் நான் உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னா இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் ரிசல்ட் போடுங்க. உங்களுக்கான பயிற்சிக்கு நீங்கள் ரெடி பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றி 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பை நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்க போதுங்க. வெற்றி தரக்கூடிய பாக்கியம் அனைத்தும் இனிமேல் கிட்டகின்ற பாலம்தான். பயப்படவே தேவையில்லை. பிள்ளைகள் வழி வந்த வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். தமிழ் மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்கழி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். இந்த சூரியன் இருக்கும் இடம் என்று சொன்னால் அது சூரியன் போன மாதத்தில், அதாவது கார்த்திகை மாதத்தில் விருச்சிக ராசியில் இருந்தார். இந்த மாதத்தில் அதாவது தனுசில் இடம்பெயர்ந்தால் அதன் பேர், அதாவது தனுசில் இடம்பெறக்கூடிய காலம், அவர் வாழக்கூடிய நேரம், அந்த எல்லாமே தான் மார்கழி மாதம் என்று சொல்கின்றோம். புண்ணிய மாதம் என்று சொன்னால் அது மார்கழி மாதத்தை குறிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகுது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த மார்கழி மாதம் தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது? சந்தோஷமாவே சொல்றேன், நன்றாக இருக்க போகிறீர்கள். காரணம் என்னன்னா, இதுவரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்து வந்த சூரியன், அதாவது ஃபுல்லா விரயம் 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று, ஏற்கனவே குரு பகவான் நம்மளுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு, அது வேற விஷயம். இருந்தாலும் அந்த தொய்வான நிலைமையிலிருந்து நாம் மாறாமல் இருக்கோம் இல்லை, ஒரு தன்னம்பிக்கையும் வளரல சாமி. நம்ம மனசுல எப்பவுமே தன்னம்பிக்கை இல்லாமலே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் இறைவனை வேண்டாத நாட்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று காணப்படுறோம் இல்லை. அந்த தன்னம்பிக்கை வருகின்ற நாட்களாக நம்ம ராசியிலேயே முதல் அடி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதே சூரிய பகவான் நம்ம ராசியில வர்றது. ஏன்னா அவர் 9ஆம் அதிபதி அல்லவா நம்மளுக்கு. அவர் 9ஆம் அதிபதி பஞ்சமஸ்தானத்துல உட்காரும் பொழுது யோகத்தை கொடுக்கணும், தலை நிமிர்ந்து வாழணும், நம்மளும் தன்னம்பிக்கையோட வாழணும்னு சொல்றோம் இல்லை. அந்த தன்னம்பிக்கை கொடுக்க போறார் சூரிய பகவான். ஒரு தலைமை பொறுப்பாளர் பதவி கொடுக்க போறாரு. உடல் உபாதையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். கடன் நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து நாம விலகுவோம். அதான் சொல்றேன், பனியை போல இரவு கண்டு நமக்கு சூரிய ஒளி எப்பொழுது வருதுன்னா இருள் விலகும், பனி விலகும் என்று சொல்றோம் இல்லை. அதே மாதிரி நம்மளுடைய கடன்களும் விலகும், மனதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையும் விலகும்.
அதுவே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இது ஒன்றே போதும் சாமி நம்மளுக்கு. அதிகப்படியான மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற வலுவை விட சூரிய பகவான் நம்மளுக்கு 9ஆம் அதிபதி அல்லவா, தந்தையார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் இந்த மாதம் விலகக்கூடிய காலமாகவும், நோயாகட்டும் கடனாகட்டும் தீர்க்கக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் ஒரு 15 தேதி வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்து வந்த சுக்கிர பகவான் ஓரளவுக்கு பரவாயில்ல சாமி. நம்ம இடர்களை கொடுத்திருந்த செவ்வாய் பகவானை தாங்கி பிடித்து கொண்டிருந்தார் அல்லவா சுக்கிர பகவான். பார்வை பரிவர்த்தனை யோகத்துல கடன்களை சமாளித்து கொண்டு வந்தார் பாருங்க. அந்த பிரச்சனையை விட்டு விலகக்கூடிய காலமாக திரும்ப நம்மளுக்கு கொடுக்குறார். 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கம்யூனிகேஷன் எல்லாம் சொல்றோம் இல்லை, தகவல் தொடர்பு, வெளியூர் பயணங்கள் நாம் செல்லுகின்ற பாக்கியம் ஒரு 15 தேதிக்கு அப்புறம் நிலைமைகள் மாறப்போகுது. திரும்பவும் நல்ல செல்வ சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். வண்டி வாகனங்கள் வாங்கலைன்னா வாங்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். இது வரைக்கும் இல்லைங்க, சரியான முறையில் இல்லைங்க, நான் எல்லா இடத்துலையும் கேட்டு பார்த்துட்டு சரியான முறையில் எனக்கு ரிசல்ட்டு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு கூடுதல் அனுகூலம். இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது நல்ல வழி மாற்றங்கள் ஏற்படுத்த போது. இது வரைக்கும் வங்கி சார்ந்த விஷயத்தில் எனக்கு சரியான முறையில் கிடைக்கல, அதாவது குடுக்கல் வாங்கல் தான் சொல்கிறது, வங்கியாக சொல்கிறோம், நம்ம ஒரு மரியாதையாக சொல்கிறது. அந்த குடுக்கல் வாங்கல்ல நம்மளுக்கு சரியான ஒரு ரிசல்ட்டு கொடுக்காம இருக்காங்க. ஏன்னா இந்த மாதம் 15 தேதிக்கு அப்புறம் எல்லா விதமான மாற்றங்களும் கிளியரன்ஸ் கொடுத்துரும் ஐயா. பயப்படவே தேவையில்லை, நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு 3 தேதி கழித்து புதன் பகவானும் நம்மளுக்கு தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய நபர் தான் வெற்றி உபஜய ஸ்தானாதிபதி, அவர் தான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப் அவர் தான். 12ஆம் இடத்துல இருந்தார்ல, அவரும் இடம்பெயர்ந்து நம்ம ராசிக்கே வருவதால வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும். தொழில் எல்லாம் வேலை நிலைப்பாடுகள் அனைத்தும் மாற்றி தரக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. ஒரு கிரகம் கொடுக்குறான்னா அந்த கம்யூனிகேஷன் தொடர்புகள் அனைத்தும் உங்களுக்கு செயல்பாடுகள்லாம் மாற்றி மாற்றி கொடுக்க போறார். வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக போகுதுங்க. தகவல் தொடர்புலாம் வேற லெவலில் இருக்க போகிறோம். வெளியூர் மாற்றங்கள், வெளியூர் தொடர்புகள்லாம் நம்மளுக்கு நல்ல விதமாக அமைய போகிறது. வெளியூர் பயணங்கள் எதனா இருந்தால் அதை எல்லாமே வெற்றி கிடைக்கும். வெளியூர் மாற்றங்கள் எதனா இருந்தால் அதுலேயும் வெற்றி கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும் ஐயா. சிக்கலான இருந்த ஆபீஸில் என்னால் பயில் பண்ணவே முடியல சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு தெளிவான ஒரு மைண்டை கொடுத்து இருக்கின்ற வேலையை ஒழுங்காக செஞ்சுட்டு நாம் முடிச்சுட்டு நம்ம வேலைக்கு போயினே இருக்கலாம், வீட்டுக்கு போயினே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தகவல் தொடர்புகள் உங்களுக்கு நிரந்தரமாக வைப்புத்தொகை என்று சொல்கிற மாதிரி உங்கள் தகவல் தொடர்பு தான் மொத்தமே உங்களுக்கான ரூபாவே. தனுசை பொறுத்தவரைக்கும் அப்படி சிட்டிக்கு போட்டாவே போதும், கோடு போட்டால் ரோடு போடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அமைப்பை பெற்று காணப்பட போகிறாங்க ஐயா. இந்த முறை எல்லா செயல் திட்டங்களும் வெற்றி கிடைக்கின்ற மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்க போது இறை வழிபாடு என்று சொல்லக்கூடிய இறை நாட்டம் இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். பயப்பட தேவையில்லை. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால சின்ன சின்ன தொந்தரவுகள், கடன், நோய் என்று சொல்லக்கூடிய அடிவயிறு பிரச்சனை எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். நான் இல்லைன்னே சொல்லலை. அதுவும் தானாக சரி செய்யக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. கொஞ்சம் பொறுமையோடு இருங்க.
இந்த மாதம் கழித்த பிறகுதான் அந்த அடிவயிறு பிரச்சனை, தொந்தரவான விஷயங்கள், தொல்லையிலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நாம் பெறப்போகிறோம். இந்த மாதம் முழுவதும் சுக்கரனாலையும் சூரியனாலையும் புதனாலையும் பெரிய யோகத்தை பெறுவது யாரானா தனுசு ராசிக்காரர். ஆன்மீக பயணங்களாகட்டும், கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகப் போது, உடல் நோய், அந்த நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த நோய் நொடி முதல்ல விலகப் போதுங்க. அரசாங்க தரப்பில் நான் உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னா இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் ரிசல்ட் போடுங்க. உங்களுக்கான பயிற்சிக்கு நீங்கள் ரெடி பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றி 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பை நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்க போதுங்க. வெற்றி தரக்கூடிய பாக்கியம் அனைத்தும் இனிமேல் கிட்டகின்ற பாலம்தான். பயப்படவே தேவையில்லை. பிள்ளைகள் வழி வந்த வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். பிள்ளைகள் ஏற்பட்டு வந்த நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் விலகும் ஐயா. பயப்பட தேவையில்லை. நல்ல உடல் அமைப்பும் நல்ல தேர்மையான அமைப்பும் நம்மளுக்கு தேரப்போகுது. இது வரைக்கும் தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்கார் அனைவருக்கும் தன்னம்பிக்கை, வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இழந்த வேலை திருப்பி கிடைக்கும் ஐயா. ஐயா நான் சஸ்பெண்ட் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு 15 நாட்கள் பொறுத்து கொள்ளுங்கள். அந்த வேலை இழப்புகளில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை அனைத்தும் விலகப் போகுது. ஒரு நம்மளுக்கு திருப்பி அந்த பழைய போஸ்டிங் கிடைக்க தான் போகுது. ப்ரொமோஷன் இல்லாதவருக்கு இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கின்ற வாய்ப்பினை பெறப்போகிறோம். ஐயா ஒரு மேனேஜர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த மாதம் கன்ஃபார்ம் பண்ணிங்க. மேனேஜர் போஸ்டிங் கண்டிப்பாக ஒரு தலைமை பொறுப்பாளராக இருந்து நீங்கள் நடத்த தான் போகிறீங்க. உங்களுக்கு வெற்றிக்கான அமைப்பு இந்த மாதம் அனுகூலம் அனுகூலம் அனுகூலம். வெற்றி வாய்ப்பு தேடி வருங்க. கல்வி எதுவும் பிரச்சனை கிடையாது. வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை சற்று தாக்கு பிடிக்கும். இந்த நேரத்தில் அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் சாமி. உடல் தொந்தரவு கண்டிப்பாக இருக்கும். தாயார் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. தந்தையார் வழி உடல்நிலையில் எதுவும் பிரச்சனை கிடையாது ஐயா, பயப்பட தேவையில்லை. நம்ம அடிவயிறு என்று சொல்லக்கூடிய டாக்டர் கிட்ட போய் பார்க்கறது மிகவும் சால சிறந்தது. இந்த நேரத்தில் அடிவயிறு தொந்தரவு என்பது கண்டிப்பாக காணப்படும். பிரிவினிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்க பெறும். பயப்படவே தேவையில்லைங்க. பிரிவினை என்று சொல்லக்கூடிய இடத்துலேருந்து நீங்கள், அதாவது ப்ரெஷர்னு வாங்கியிருக்கீங்களே, அந்த ப்ரெஷர்லேருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். உண்மையாக சொல்லப்போனால் வேலை அமைப்பு எல்லாம் சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். இந்த மாதம் அனுகூலமான மாதமாகும். இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த இறை வழிபாடோடு இறை நாட்டத்தோடு நாம் வேலை செய்து கொண்டிருந்தாலே போதுமானது. வருகின்ற தை உங்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்கிறோமில்ல, அந்த காலம் இனிமையான காலமாகும். திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக வழிவகுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.